அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமெயிற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் மூணாம் தேதி சனிக்கிழமை மே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி பஞ்சமி இன்று நாள் முழுவதும். நட்சத்திரம் பூராடம் மாலை ஐந்து மணி நாற்பத்தைஞ்சு நிமிடம் வரை, பின்பு உத்திராடம். நாமயோகம் சாத்தியம் காலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் வரை, பின்பு சுபம். கரணம் கௌலவம் மாலை ஐந்து பதினைந்து மணி வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமர்தாதி யோகம் சித்த யோகம் என்று நாள் முழுவதும். வாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தோரு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம். ராகு காலம் காலை எட்டு ஐம்பத்தி ஒன்று முதல் பத்து மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி இருபத்தி ஒரு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை. குளிய காலம் காலை ஐந்து ஐ ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்று நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. சிரார்த்த திதி பஞ்சமி. சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம் திருவாதிரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. லக்னம் ரோகிணி மூன்று, சூரியன் கார்த்திகை இரண்டு, சந்திரன் பூராடம் மூன்று, செவ்வாய் ஆயில்யம் ஒன்று, புதன் பரணி ரெண்டு, குரு மிருகசீரிஷம் மூன்று, சுக்கிரன் ரேவதி ஒன்று, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி நான்கு, கேது உத்திரம் இரண்டு, மாந்தி ரோஹிணி ரெண்டு. புதன் மேஷம், லக்கினம் சூரியன் மாந்தி ரிஷபம், குரு மிதுனம், செவ்வாய் கடகம், கேது கன்னி, சந்திரன் துலாம், சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.